ஓம் சாய்ராம். சாய்ராம். பாபா துவாரகமாயில் உட்காந்துருக்கும் போது அடிக்கடி கதை சொல்வார். அப்படி ஒரு நாள் ஒரு கதை சொன்னார். ஒரு கதை இல்லை, இரண்டு கதை. அது என்றைக்குன்னா 14ஆம் தேதி 2வது மாதம் 1912வது வருடத்தில் பாபா சொன்ன ரெண்டு கதைகளை நாம் இப்போ பார்க்கலாம். ஆனால் பாபாவோட கதைகள் என்ன விஷயத்த நமக்கு உணர்த்துதுன்னு நமக்கு தெரியாது. ஆனால் அங்கே உட்காந்துருக்கிறவங்களுக்கான ஒரு பதிலாக அந்த கதை இருக்கும் என்பதை மட்டும் நாம் பல இடங்களில் உணர்ந்திருக்கிறோம். இப்போ பாபா சொன்ன அந்த கதைக்கு நாம் போகலாம். சாய்பாபா இரண்டு கதைகளை கூறினார். ஒரு வழிபோக்கனை ஒரு நாள் காலை ஒரு ராட்சசன் கூப்பிட்டான். வழிபோக்கனோ அதனை துர்சகுனம் என்று கருதினான். ஆனால் மேற்கொண்டு பயணத்தை தொடருகையில் இரண்டு கிணறுகளை பார்த்தான். அவைகளின் தண்ணீரை பருகி தமது தாகத்தை தணித்து கொண்டான். அவனுக்கு பசி ஏற்பட்ட போது ஒரு இல்லத்தானை கண்டான். தனது மனைவியின் யோசனையின் பேரில் அவனுக்கு உணவளித்தான். சோளம் நன்றாக முதிர்ச்சியடைந்து விளைந்திருந்த வயல் ஒன்றினை அவன் கண்டு தமக்கு ஹர்தா வேண்டும் என்று விரும்பினான். வயலின் உரிமையாளர் அதனை அவனுக்கு கொடுத்தார். எனவே வழிபோக்கன் மகிழ்ச்சி அடைந்தான். புகைப்பிடித்த வண்ணம் சந்தோஷமாக அவன் மேற்கொண்ட பயணத்தை தொடர்ந்தான். அவன் கடந்து வந்து கொண்டிருந்த காட்டில் அவன் ஒரு புலியினை கண்டான். தைரியத்தினை இழந்து ஒரு குகைக்குள் ஒளிந்து கொண்டான். புலி மிகவும் பெரியது. அவனை சுற்றிலும் அலைந்து திரிந்தது. சாய்பாபா அவ்வழியாக கடந்து செல்ல நேரிட்டது. வழிபோக்கனுக்கு தைரியத்தினை ஊட்டினார். அவனை வெளியே அழைத்து அவனுக்குரிய பாதையில் அவனை சேர்ப்பித்து, ஏதாவது ஒரு வகையில் நீ அதனை துன்புறுத்தி இருந்தாலன்றி புலி நம்மை துரத்தாது என்று கூறினார். இது ஒரு கதை சொன்னார். மற்றொரு கதையானது, சாய்பாபாவுக்கு 4 சகோதரர்கள் இருந்தனர். அவர்களுக்குள் ஒருவர் வெளியே சென்று பிச்சை எடுக்க சமைக்கப்பட்ட உணவு, ரொட்டி, சோளம் இவைகளை கொண்டு வந்தார். அவர்களுடைய தாய் தந்தையர்களுக்கு அவர்களுக்கு போதுமான அளவு அதே அளவு உணவை மட்டுமே அவர் மனைவி அளித்து வந்தார். மற்ற சகோதரர்களை பட்டினி போட்டார். அப்போது சாய்பாபா ஒரு ஒப்பந்த வேலை கிடைத்தது. பெற்ற பணத்தை வீட்டுக்கு கொண்டு வந்தார். மிகவும் வசதியாக உள்ள சகோதரர் உட்பட அனைவருக்கும் உணவு அளிக்கப்பட்டது. பின்னால் அந்த சகோதரருக்கு குஷ்டரோகம் பிடித்தது. அனைவரும் அருவருப்படைந்தனர். அவருடைய தகப்பனார் அவரை புறக்கணித்தனர். அப்போது சாய்பாபா அவருக்கு வழக்கமான உணவை அளித்து அவரது நலன்களை பார்த்து கொண்டார். முடிவாக அந்த சகோதரர் இறந்துவிட்டார். பாபா சொன்ன இந்த இரண்டு கதைகள் தான் சாய்ராம் இது.
பாபா இந்த ரெண்டு கதையில் நமக்கு என்ன சொல்ல வருகிறார் என்பது யாருக்குமே புரியாது. ஆனால் அதில் மிகப்பெரிய ஒரு விஷயம் இருக்கும். உங்களுக்கு இந்த ரெண்டு கதையில் என்ன விஷயம் ஏதாவது தெரியுதுன்னா என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இல்லை இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பேசணுன்னா நம்ம அடுத்த விஷயத்துக்கு நானும் ஆராய்ஞ்சி அது என்ன சொல்ல வரார் என்பதை நமது அறிவுக்கு உட்பட்டு நான் என்ன சொல்ல வரார் என்பதை தெரிந்து கொண்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த இரண்டு கதைகளை பாபா வாயால் சொல்லப்பட்ட கதை. எனவே இந்த கதைகளை மீண்டும் ஒரு முறை நீங்கள் கேட்டு பாருங்கள், என்ன சொல்ல வரார் என்பதை தெரிந்து கொள்ளலாம். ஓம் சாய்ராம்.
இந்த இரண்டு கதைகளோட விளக்கம் என்ன என்பதை நீங்கள் உங்கள் மனதிற்கு பட்டதை என்கிட்ட சொல்லுங்கள். கண்டிப்பாக அது என்ன விஷயம் என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். நானும் இந்த கதையை பற்றி டீட்டெயிலாக உங்களுக்கு பொறுமையாக சொல்கிறேன் சாய்ராம். என்ன விஷயம் என்பதை நானும் தெரிஞ்சுட்டு ஆழ் மனசில் பாபா சொன்ன அந்த கதை இது எல்லாருக்கும் பயன்பட கதையாக தான் இருக்கும். எனவே அந்த கதை என்ன என்பதை நானும் தெரிஞ்சுட்டு உங்களுக்கான விளக்கமான இந்த கதையோட நோக்கம் என்ன என்பதை நான் உங்களுக்கு சொல்கிறேன் சாய்ராம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். அல்லா மாலிக்.